ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அன்பான வேதிக் அஸ்ட்ரோ பிஸ்னஸ் நேயர்களுக்கு உங்களது சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாதத்தினுடைய பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இந்த பங்குனி மாத பலன்களானது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது. உங்களது சொந்த ஜாதகத்திலிருந்தும் நடக்கின்ற தசாபுக்தியிலிருந்தும் இது வேறுபடலாம். வணக்கம். இது ரிஷபராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத பலன்கள். இப்போது ரிஷபராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் எல்லாத்துலேயும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. எந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நம்ம புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய லாபத்தை நமக்கு கொடுக்கறதாக அமையணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதம் பண்ணலாம். ஏன் அப்படின்னா சந்திரனுக்கு பதினோராம் இடத்தில் நான்கு கிரகங்கள் அமைந்திருக்கிறது. இப்போ ஒன்று ஒரு கிரகம் பதினோராம் இடத்துல நல்லா அமைஞ்சிட்டாலே நிச்சயமான ஒரு நல்ல லாபத்தை கொடுத்துருவார். இப்போது நாலு பேர் வந்து பதினோராம் இடத்துல உட்கார்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது பல பேர் வெளிநாடுக்கு செல்றதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் தடையாயிண்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அனைவருக்கும் இந்த மாதம் வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உள்ளது. அல்லது வெளி மாநிலத்திற்காவது நீங்கள் போவீர்கள் இந்த மாதம் அப்படி இருக்கிறது. அடுத்தது வேலையே இல்லாமல் இருக்கும். ரொம்ப நாளாச்சு வேலை மாறவே இல்லை, வேலையும் கிடைக்கவே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அந்த நிலைமை உள்ள ரிஷப்ராசி அன்பர்களுக்கும் இந்த மாதம் முயற்சி செய்தால் நிச்சயமாக ஒரு சின்ன வேலையானது நமக்கு கிடைச்சிடும். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் இப்போ ஒரு பெரிய முயற்சி இருக்குது, ஒரு பத்தாயிரம் ரூபா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா, அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், அது கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலையானது நமக்கு கிடைச்சிரும். வேலை ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ப்ரமோஷன், நான் வந்து ரொம்ப வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு அதுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவே இல்லை, ஆனால் பல பேருக்கு வந்து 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 தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வு கொடுக்கவே இல்லை, ரொம்ப நாளாச்சு சம்பளம் உயர்வு கொடுத்து அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அவர்களுக்கும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனங்கள், நீங்கள் ஏதாவது புதுசாக காரு வாங்கணும், இல்லை ஸ்கூட்டர் வாங்கணும், இல்லை வேறு ஏதாவது வாகனங்கள் நீங்கள் புதுசாக வாங்கணும் அப்படின்னா இந்த மாதம் முயற்சி செய்தால் உங்களுக்கு வாகன பிராப்தி அப்படிங்கிறது ரொம்ப சுலபமாக. சில பேர் வந்து முழுக்க பணம் கொடுத்து வாங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், பல பேர் லோன் போட்டு வாங்கக்கூடியவராக இருப்பார்கள். அப்போ அந்த லோன் ப்ராசஸ்லாம் கரெக்டாக ஆகி கரெக்டாக நமக்கு அந்த வாகனமானது கையில் கிடைக்கணும். அதுக்கான ஒரு வழியானது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால் எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில் வெற்றியை இந்த மாதம் கொடுத்துவிடும். ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கார். அந்த செவ்வாய் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்மளுக்கு தெரியாமலேயே நமக்கு கோபமான வாக்கை கொடுத்து விடுவார். நம்ம பேசக்கூடிய சொற்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு ரொம்ப நம்ம கோபமாக சொன்ன மாதிரி ஒரு பதிலாக அமைந்துவிடும். நம்ம சொல்லும் போதே ரொம்ப நிதானமாக வாக்கை பேசணும். அப்படி பேசினாதான் அது நமக்கு நல்லதை கொடுக்கும். இல்லைன்னா கேட்குறவங்க என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா, இவன் என்ன கொஞ்சம் நம்மளை மூஞ்சில் அடிச்சாப்புல பேசுகிறான், இல்லை அவமானப்படுத்துகிறாப்புல பேசுகிறான், அது மாதிரியான எண்ணங்கள் அவங்களுக்கு வரும். அதனால் முதல்ல பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சிறு வியாபாரங்கள் செய்கிறோம். ஒரு இப்போ காய்கறி கடை வச்சுருக்கோம், அப்போ பானிபூரி ஸ்டோ ஸ்டால் வச்சுருக்காங்க, ஒரு மாவு கடை வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மளிகை சின்ன வியா அளவில் மளிகை வியாபாரம் பண்ணுறாங்க, துணி வியாபாரம் பண்ணுறாங்க. அது மாதிரி நிறையா சிறு தொழில்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி சிறு தொழில்களை புதுசாக ஆரம்பித்தாலும் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இப்போ கிடைக்கும். பண்ணி கொண்டிருப்பவர்களுக்குமே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதம் நல்ல வியாபாரமாகும். நம்ம நினைக்கிறத விட மூணு பங்கு வியாபாரம் இந்த மாதம் ஆறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல கிரகங்கள் உட்கார்ந்தாலும் புதன் சுமாராக இருக்கார். புதன் தான் வித்யாகாரகன், அவர் சுமாராக தான் இருக்கார். நீங்கள் ஆனால் நல்ல பொறுமையாக நிதானமாக ஸ்ரத்தையாக படித்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைத்துவிடும். நம்ம கொஞ்சம் சுமாராக தான் படிப்போம் அப்படின்னா பெரிய மதிப்பெண்கள் கிடைக்கிறதுங்கிறது பொதுவாகவே கஷ்டம். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ரத்தையாக படித்தாலே போதும். உங்களுக்கு எந்த கொஸ்டின்லாம் தெரியுமோ அதே மாதிரி கொஸ்டின் அந்த கொஸ்டின் பேப்பரில் வர்றதுக்கே வாய்ப்பு இருக்குது. அது எப்படி அப்படின்னா அதுதான் கிரகங்களுடைய தன்மை. நீங்கள் போய் பார்ப்பீங்க, உங்களுக்கு இதை தெரியுமே, அது தெரியுமே, இது தெரியுமேன்னு தோணும். நீங்கள் எழுதி ஒரு நல்ல மார்க்கை நீங்கள் இந்த மாதம் வாங்கி விடுவீர்கள். எல்லா விதமான வெற்றிகளையும் நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்துள்ளது.
உடல் உடல் உபாதை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் பெரிய வியாதிகள்லாம் இந்த மாதம் உங்களை அந்த அணுகாது. உடல் உபாதை எதுவும் இருக்காது. அதனால் தைரியமாக இந்த மாதத்தை நீங்கள் நகர்த்தலாம். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புது முயற்சிகள் அனைத்தும் சரியாக நடக்கணும். எல்லாமே புதுசாக செய்யணும்னு நினைக்கிறோம், செய்யக்கூடிய நினைக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் நடக்கணும். இந்த தடங்கள் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னாவே நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னா மகா கணபதி பிள்ளையாரை வழிபட்டால்தான் தடங்கள் அனைத்தும் நகர்ந்து போகும். இந்த ஒரு வெள்ளிக்கிழமைகள்லையோ அல்லது வியாழக்கிழமைகள்லையோ நீங்கள் கார்த்தால வேலை ஒரு ஆறு டு ஏழில், இல்லை சாயந்திர வேலை ஆறு டு ஏழு, இல்லை சதுர்த்தி சதுர்த்தி ஒரே சதுர்த்தி வரப்போகிறது, அந்த சதுர்த்தியில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், கணபதியை போய் வழிபட்டு அவருக்கு சூர தேங்காய் உடைக்கிறது, இல்லை அவர் மேலே தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லுவது என்ன, இல்லை ஏதாவது பாடல்களை பாடுவது. ஒன்றுமே வேண்டாம், அருகம்புல் அருகம்புல் பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு கடையில் வாங்கிட்டு போய் அந்த பிள்ளையாருக்கு அந்த அருகம்புல்லை சாத்துவது. இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய தொழில்களாகட்டும், செய்யக்கூடிய வேலையாகட்டும், நமது படிப்பாகட்டும், வியாதிகளாகட்டும், எதுவுமே நம்மளை விட்டு நகர்ந்து போய் அதில் இருக்கக்கூடிய தடங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி இந்த மாதமானது சிறப்பானதாக அமையும். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய பலன்களை அறிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அதற்கான தனியான கட்டணம் உண்டு. இந்த மாதத்தினுடைய இந்த கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்கு நான் அம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.